நைட் டின்னருக்கு எனக்கு மாத்திரம்தான் அக்கி ரொட்டி பண்ண போகிறேன். அரிசி மாவில் உப்பு, பெருங்காயம், ஜீரகம் போட்டு வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில் கட் பண்ணிவிட்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் போட்டு ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிட்டு தண்ணி விட்டுட்டு அக்கி ரொட்டி தவாவில் தட்ட வேண்டியதாக, இரும்பு தவாவில். எல்லாத்தையும் சேர்த்து போட்டாச்சு. தேங்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே மாவில். இது வந்து தண்ணியை விட்டு மிக்சி ஜார் அலுமினியம் அந்த தேங்காய் அரைச்ச ஜார் அலுமினியம் தண்ணியை விட்டு பிசைஞ்சு விடலாம். தேங்காய் எண்ணெயும் விட்டேன், வாசனையாக இருக்கும். பண்ணும்போதும் தவாவில் தேங்காய் விட்டுட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு பண்ணலாம். தட்டிட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு வேணா இந்த தண்ணியை விட்டு தேவையானதை இன்னும் கொஞ்சம் விட்டுட்டு பிசைஞ்சுக்கலாம். அக்கி ரொட்டி மாவு பிசைஞ்சு வச்சு சூப்பராக இருக்குது. அது பெருங்காயமாக தூக்கலாக போட்டேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய் எண்ணெய் வாசனை, பெருங்காய வாசனை எல்லாம் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. பர்ஃபெக்டாக இருக்குது. போட்ட உப்பு, தண்ணி அந்த ஜாரில் முன்ன தண்ணியே சரியாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு 10-15 நிமிஷம் அப்புறமா தட்டிடலாம் தவால, இரும்பு தவால. அக்கி ரொட்டிக்கு கையால் டெடி ரெடி தட்டிட்டு அப்புறம் ஓட்டை போட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வெந்துடுத்து திருப்பி போடலாம். சூப்பராக மொறுமொறுன்னு எப்படி வெந்துடுத்து பாருங்க. திருப்பி எடுத்துடலாம். இப்போது ரொம்ப நல்லா இருக்கும். தேவைப்பட்டால் வெங்காயம் போட்டு போட்டும் சாப்பிட்லாம். தேங்காய் நிறைய போட்டு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான அக்கி ரொட்டி ரெடி ஆகிடுது. சூப்பரான அக்கி ரொட்டி ரெடி. இந்த மெத்தடில் பண்ணி பார்க்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பெங்களூர், கர்நாடகா ஃபேமஸ். இது வேணுங்கிறவங்க தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிடலாம். இல்லாட்டி அப்படியே சாப்பிடலாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா காரம், பெருங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.